அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பூண்டோட வகைகள் மற்றும் அது சம்மந்தப்பட்ட அனைத்து விவரங்களையும் பார்க்கலாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் இதில் இருக்குங்க. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி பூண்டு பற்றி பார்க்க போகிறோங்க. ஊட்டி பூண்டுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெரிய பல் பூண்டும்பாங்க. கீழே பிக்சர்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. இதோட விதைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம மேட்டுப்பாளையம் மற்றும் கொடைக்கானல் பகுதியில் தாங்க விளையுது. அது வந்து எம்பி மத்திய பிரதேஷ் போய் அங்கே விளைவிச்சு பிக்சர்ஸில் இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக ஒயிட்டாக நம்மளுக்கு இங்கே தமிழ்நாட்டுக்கு வருதுங்க. இதோட சீசன் பார்த்தீங்கன்னா ஜான்வரி பிப்ரவரி ஈரப்பூண்டு இருக்குங்க. மார்ச் ஏப்ரல் மே ஜூன் வரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்ச பூண்டாக மேலே பிக்சர்ஸில் இருக்கிற மாதிரி ஒயிட்டாக கிடைக்குங்க. இதோட உதிரி நான் சொன்ன மாதிரி பெருசாக இருக்குங்க. மேக்ஸிமம் இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வைக்க முடியாது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 1 to 1.5 மந்த்ஸுக்குள்ளே, 1லேருந்து 1.5 மாதத்துக்குள்ளே நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. இதோட தேவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகங்க. நாட்டு பூண்டோட இதோடைய தேவை ரொம்ப அதிகம். இதை எடுத்திங்கன்னா நல்ல ப்ராஃபிட்டுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஊட்டி மாதிரியே இருக்கக்கூடிய G2 G5ம்பாங்க. பார்க்க ஊட்டி மாதிரியே இருக்குங்க. பல்லும் பெருசாக இருக்கும், எல்லாம் இருக்குங்க. ஆனால் ஊட்டியோட கொஞ்சம் சின்னதுங்க. இது வந்து G2 இல்லைன்னா G5 அப்படிம்பாங்க. மண்டியிலே பார்த்தீங்கன்னா G2 அதிகமாக கிடைக்கும், வருஷம் ஃபுல்லும் கிடைக்குங்க. ஆனால் G5ங்கிறது ரொம்ப ரேருங்க. ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு பூண்டாக தான் அது உங்களுக்கு கிடைக்குங்க G5 அப்படிங்கிறது. G2ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லும் கிடைக்கும். அடுத்தது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நாட்டு பூண்டுங்க, டெசி வெரைட்டி அப்படிம்பாங்க. பட் இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க இதுக்குள்ளேயே. இதில் பார்த்தீங்கன்னா அம்ரிட்டா, ரியாவன் சில்வர், எலிஃபேண்டா, விதேஷி, மகாதேவா, துளசி, லால் பத்தி அப்படிம்பாங்க. லால்னா ரெட்டுன்னு அர்த்தங்க ஹிந்தியில். அதாவது வெளி தோற்றம் பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெட்டிஷ் பேட்டர்ன் இருக்குங்க. ஆனால் அந்த சரக்குல என்ன தனித்துவம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த நாட்டு பூண்டுலேயே பார்த்தீங்கன்னா பெரிய பல் பூண்டுங்கிறது வந்து அந்த ரியாவன் சில்வர் அப்படின்னு சொல்கிறதும் அந்த எலிஃபெண்ட்டாங்கிறது பல்லு நல்லா பெருசாக இருக்குங்க. இது பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபெண்ட்டா வெரைட்டி, அம்ரிட்டா வெரைட்டி கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வம் தாங்க. மண்டியில் ஏதோ ஒரு லாட்டோ ரெண்டு லாட்டோ பார்த்தாலே அது பெரிய விஷயமா இருக்குங்க. அப்படியே அது மண்டியில் இருந்தாலும் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக தாங்க போகும். காரணம் அது வந்து பல்லு பெருசாக இருக்கிறதுனால சரக்கு நல்லா திடமாக இருக்குங்க. இந்த நாட்டுப்பூண்டோடைய சீசன் எப்போல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிப்ரவரி மார்ச்லேயே ஈரப்பூண்டு, அதாவது புது பூண்டுன்னு சொல்கிற அந்த ஈரமான பூண்டு கிடச்சிருங்க. உங்களுக்கு வந்து ஏப்ரல் இல்லைன்னா மேலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரை சரக்கு வருங்க. மேலேருந்து டிசம்பர் வரையும் உங்களுக்கு வந்து நல்லா காஞ்ச பூண்டு ட்ரை சரக்கு உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லா சைஸு, எல்லா குவாலிட்டி, எல்லா வெரைட்டிலுமே உங்களுக்கு கிடைக்குங்க. இதோடைய இது பார்த்தீங்கன்னா எம்பியில் அதிகமாக கிடைக்குங்க. ராஜஸ்தான்லேயும் கிடைக்கும். எம்பி ராஜஸ்தானுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா எம்பி பூண்டுகள் கொஞ்சம் தரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ராஜஸ்தான் பூண்டுனா கொஞ்சம் தரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கலர் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் வேர் அடிச்சிருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குங்க அதில். பட் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ரூபா கம்மியாக கிடைக்குங்க ராஜஸ்தானில். இதோட ஆயுட்காலம், அதாவது நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னா நல்லா காத்தோட்டமான பகுதியில் நீங்கள் வச்சிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு இந்த பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் 3 மாதம்னாலும் நல்லா தாங்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பூண்டோட சைஸை பொறுத்து அது உதிரி சைஸு மாறுங்க. பெரும்பாலும் நீங்கள் எடுத்து உதிரியை, அதாவது தாத்ராம்பாங்க, புட்டு பூண்டு அப்படிம்பாங்க, இல்லை ஃபுட் களி அப்படிம்பாங்க. நீங்கள் இதை எடுத்து மிஷின் இருந்ததுன்னா நீங்கள் போட்டு உடச்சி நீங்கள் உதிரியாக்கினாலும் நல்லா காசு பார்க்கலாங்க. இந்த பிரியாணி கடை, பேக்கரி கடைங்க, இந்த மாதிரி ஏதாவது சப்ளை பண்ணலாம், அதுலையும் நல்லா காசு பார்க்கலாங்க.
நாட்டு பூண்டு நன்மைகள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. இது வந்து மருத்துவ குணம் அதிகமாக நிறைந்த ஒரு பூண்டாக கருதப்படுகிறது. இந்த நாட்டு பூண்டு வகையிலே டாப் குவாலிட்டின்னு சொல்லப்படுற இந்த பூண்டுக்கு பேர் ரியாவன் சில்வருங்க. அதாவது சில்வர் வெரைட்டிம்பாங்க. பூண்டு நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. நீங்கள் வெயிலுக்கு இது எடுத்து வச்சிங்கன்னா அப்படியே கண்ணே கூசுங்க. அந்த மாதிரி ஒரு ஒயிட் சரக்குங்க. பல்லும் நல்லா பார்த்தீங்கன்னா நாட்டு பூண்டு வகையிலே பெரிய பல் பூண்டுங்க இது. பல்லும் உடச்சிங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. பூண்டும் ஒயிட்டாக இருக்கும், பல்லும் ஒயிட்டாக இருக்கும். இதெல்லாம் மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தாங்க. இது பெரும்பான்மையாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எங்கே அதிக சேல்ஸ் இருக்குன்னா விஜயவாடா பகுதியில் அதிக சேல்ஸ் இருக்குங்க, மும்பை பகுதியில் அதிக சேல்ஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மற்றும் சென்னை பகுதிகளில் அதிக சேல்ஸ் இருக்குங்க. இன்றைக்கி தேதிக்கு இந்த ரியாவன் சில்வர் பூண்டெல்லாம் பெரிய சைஸு மண்டியிலே பார்த்தீங்கன்னா 130 to 140 ரேஞ்சுக்கு மேலே போகுதுங்க. அடுத்து ஹிமாச்சல்னு சொல்லக்கூடிய ஹிமாச்சல் பிரதேசத்தில் வளரக்கூடிய மலை பூண்டுங்க. இது பாருங்கள், ஃபோட்டோலேயே பாருங்கள், சைஸு பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீசனே பார்த்தீங்கன்னா மேலே ஈரப்பூண்டு ஆரம்பிக்குங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரையும் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக கிடைக்குங்க. பல்லும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பல்லுங்க, ஊட்டியோட நல்ல பெரிய பல்லாக இருக்குங்க. இது வந்து அதிகமாக எங்கே கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசத்தில் அதிகமாக விளையுதுங்க. நீங்கள் மத்திய பிரதேசத்தில் மண்டியில் கூட நீங்கள் எடுக்கலாங்க. மத்திய பிரதேசத்தில் விளைச்சல் ரொம்ப கம்மிங்க. இது விளையிறதே பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல் பிரதேசங்களில் தான். கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் இந்த பூண்டில் நிறைய டேமேஜ் வருதுங்க. கருப்படிக்குது, பிளாக் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகுது, நிறைய டேமேஜ் ஆகுது, பழுக்குது. அதனால் இதோட ஓட்டம் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சேலம் பகுதிகளில் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. பட் கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில், சவுத் தமிழ்நாடுன்னு சொல்லப்படுற மதுரை அந்த மாதிரி பகுதிகளெலாம் நல்லா ஓட்டம் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ரேட்டே பார்த்தீங்கன்னா 130க்கு மேலே தாங்க வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சீன பூண்டுன்னு சொல்லப்படுற சைனா பூண்டுங்க. இதில் ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரியே பாருங்கள், நல்லா ஒயிட்டாக இருக்குங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளீச்சிங் பண்ண மாதிரி இருக்குங்க. பண்ண மாதிரி இல்லைங்க, உண்மையிலேயே ப்ளீச்சிங் தான் பண்ணியிருக்காங்க. இது வந்து சைனாவில் விளைவிச்சு சைனா மூலியமாவோ இல்லைனா நேபாள் மூலியமாவோ இல்லைன்னா இந்த ஈரான் ஈராக் மூலியமாவோ இந்தியாவுக்குள்ளே வருதுங்க. இதெல்லாம் கம்ப்ளீட்லி பேண்ட். இதெல்லாம் நீங்கள் எடுத்து வியாபாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 100% வந்து பிரச்சனைகள் தாங்க வரும். கவர்மெண்ட்டை மீறி எதுவும் பண்ணாதீங்க. இதெல்லாம் ஹைலி ரெகுலேட்டட், இல்லைனா பேண்டுன்னு கூட சொல்லலாங்க. உணவுத்துறை பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் வந்தாங்கன்னா மாட்டினீங்கன்னா ஹெவி ஃபைன் போடுவாங்க, சீல் வைக்க கூட வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் எடுத்து பண்ணாதீங்க. இதெல்லாம் அதிக கெமிக்கல் போட்டு விளைவிக்கிறதுனால தான் இந்தியன் கவர்மெண்ட் இது பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிக லாபத்தை எதிர்பார்த்து இதை எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தாங்க மிஞ்சும். ஸோ இதெல்லாம் தாங்க நம்ம பார்த்த பூண்டு வகைகள். ஊட்டி, G2, G5, நாட்டு பூண்டு, ஹிமாச்சல் பூண்டு, தடை செய்யப்பட்ட சீனா பூண்டு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா புகைப்பூண்டுன்னு சொல்லப்படுற கொடைக்கானல் மலைப்பூண்டு இருக்குங்க. அது அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது, ஆனால் விலையும் உயர்ந்ததுங்க. உங்களுக்கு பூண்டு பற்றின எந்த சந்தேகங்கள் இல்லை தேவைகள் ஆர்டர் எடுக்கிறதா இருந்தால் KRS TRADERS கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் தெரியுது பாருங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பயனுள்ள தகவலாக இருக்கும். நீங்கள் கூட்டு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதா இருக்கிறப்ப இந்த வீடியோ உங்களுக்கு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்னு நம்புகிறேங்க. ஏதாவது தேவை இருந்தால் நான் சொன்ன மாதிரி கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் நம்ம ஃபோனில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.